ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள், கிரக பயிற்சியெலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 12 மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு 12 மாதங்கள் ஒரு அருமையான ஒரு மாதம். ஏன்னா துளாராசிக்கு தான் சுகஸ்தானங்கிற அதிபதி வக்ரமாக இருக்கும்போது கண்டிப்பாக அல்ல அனைத்து சுகங்களுமே உங்களுக்கு கிடைக்க தாமதமாக இருக்கும். ஆனால் இந்த வருடம் உங்களுடைய சுகத்தை அளிக்கும் வருடமாக இருக்கும். சுகஸ்தானம் மன மகிழ்ச்சியோடு இப்போ இருக்க போகிறீங்க. இந்த ஒரு வருஷ காலம் என்ன போகுது, உங்களுக்கு அனைத்து சுகமும் தரக்கூடிய வருடமாக இந்த ஆங்கில புத்தாண்டு அமைய போகுது. என்ன சாமி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, மனிதனுக்கு வந்து உடல்நிலை நல்லா இருந்தால் தான் உயிர் நல்லா, மனம் நல்லாயிருக்கும். உடல் வந்து ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் மனமும் என்ன ஆரோக்கியம் குறைஞ்சிரும். அப்போது இந்த இவ்வளோ நாள் இருந்த கஷ்டம், உடல் உபாதைகள் கண்டிப்பாக தீரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையப்போகுது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு 7ல் குரு வக்கரமாக இருந்தார். இப்போ இந்த வருடம் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி ஆகிறார். மார்கழி 15 திருக்கணித முறையில் வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். 16ல் பிறக்குது இந்த ஆங்கில புத்தாண்டு. அப்போது உங்களுக்கு குரு பகவானுடைய நேரடி பார்வை, திருஷ்டி பார்வைன்னு சொல்லக்கூடிய அந்த 7ஆம் பார்வை வந்து மிக வலிமையான பார்வை. ஸ்ட்ரைட்டாக அவங்க ராசியாக பார்க்குறார் துலா ராசியாக. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ இல்லத்தில் இருந்து வந்த கணவன் மனைவி இருந்த பிரச்சனை தீரும். சரிங்களா? கணவன் மனைவி இருந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். குடும்பத்தில் இருந்து ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். சரிங்களா? பிஸ்னஸ் மூலமாக லாபம் கிடைக்கும் கூடுதல் மூலமாக. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுடைய உடல் உபாதைகள் நீங்கும் வருடமாக இந்த வருடம் இருக்கும். ஏன்னா 4ஆம் தேதி 5ல் போய் ஆட்சி பெறுகிறார். அப்போது பூர்வீக சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலமான ஒரு செய்தி கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். சொந்த பந்த பிரச்சனை தீரும். அங்கம் பங்காளிக்கு ஒற்றுமை ஏற்படும். அதே போல் உறவினர் சேர்க்கை ஏற்படும். தாயோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வருடத்துக்குள்ளே. அதே போல் 7ல் குரு வரும்போது கண்டிப்பாக குரு 7ல் வரும்போது அது குரு பலம் இருக்கிறார். 7ல் திக்பலம். சரிங்களா? அப்போ 7ல் குரு பலம் வரும்பொழுது திருமண தடை சார்ந்த விஷயங்கள் நீங்கும். அதுக்கு பரிகாரம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். அப்போ குரு பார்த்துட்டார் அப்படின்னாவே என்ன பண்ணுவேன், அதுக்கு பரிகாரம் சிலவங்களுக்கு சில சாதகத்தில் தோஷங்களுக்கு பரிகாரம் பண்ணால் தான் சில இது நடக்கும். சிலவங்க இறைவனை வழிபட்டால் நடக்கும். அப்போது எந்த மாதிரி தோஷமாக இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு தோஷம் கடுமையான தோஷமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பரிகாரமோ இல்லை ஆலய வழிபாடோ செஞ்சு இந்த ஒரு காலத்தில் திருமண தடை தாமதத்தை நீக்கி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்தையும் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதே போல் அந்த துலாலக்கணக்கார துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா யோகாதிபதி சனி. அப்போ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அது எப்படி இருந்தாலும் யோகத்தான் கொடுக்கும். அப்போ 5ல் சனி ஆட்சி பெறுகிறார். அப்போ மண்ணு மனை சார்ந்து பூர்வீகத்தில் இருந்த சொத்து பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
உறவினர்கள் அங்கமங்காளி பிரச்சனை, ஒரு இடத்துல வந்து கூட்டுப்பட்டாவாக இருக்குது சாமி, அதை வந்து பத்திரம் பண்ண முடியல, பிரச்சனையாக இருக்குது, சொந்த சண்டையாக இருக்குது, ஒரு வீட்டில் இருக்கோம், எல்லாம் ஒன்றா தான் இருக்கும், அடிக்கடி சண்டை வருது. இப்போ சுமூகமான தீர்வு கிடைக்கும். இந்த அவரோட காலத்துக்குள்ளே அந்த சொத்து சார்ந்த பிரச்சனை, மண் மனம் சார்ந்த பிரச்சனை, வீடு சார்ந்த பிரச்சனை, யாரெல்லாம் வீடு கட்டி பாதியில் நிற்கிதோ, ரூஃபோடு நிற்கும், சிலவங்களுக்கு பேச முடியாத கிடக்கும், சிலவங்களுக்கு போட்டு மனம் எழுப்பிப்பாங்க, எழுப்பவே முடியாது கடைசி வரைக்கும், அது மனதோஷம் இருக்கும். அப்போது அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இப்போ ஒரு தீர்வு, யார் மூலமாகவும் ஒரு தீர்வு கிடைச்சிடும் உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் நான்காவது பதவி கண்டிப்பாக உங்களுக்கு விட்டு போன பதவிகள், பறிபோன உத்தியோகங்கள், உங்களை விட்டு உங்களுக்கு கிடைக்க வர வேண்டிய பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு சொல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த துலாசிங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலே உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ல் ராகு இருக்கிறார். கண்டிப்பாக எதிரியை வெல்லக்கூடிய தன்மையை கொடுப்பார். உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து பிரச்சனை நீக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். கடன் யாரெல்லாம் வாங்கி ரொம்ப சிரமம் பண்ண சாமி சொல்ல உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடத்துக்குள்ளே கடனை ஏதோ ஒரு வகையில் அடைப்பீங்க. எங்கிட்டோ ஒரு வகையில் லோன் போட்டோ, இல்லை ஒரு இடத்த அடமானம் வச்சோ, இல்லை ஒரு ஏதோ ஒரு வகையில் எதிர்பார்த்த லோன், வங்கி லோனாக இருக்கலாம், அரசு ஆதாய அது அரசு லோனாக இருக்கலாம், அது மாதிரி உள்ள மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சிலவங்க பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு போய் பேங்கில் வச்சுருப்பீங்க, நிறைய வச்சா தள்ளுபடி ஆயிரும். அது மாதிரி யோகங்கள்லாம் உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரும். அதே போல் உங்களுக்கு நோய், உடல் உபாதைகள் தீரும் காலமாக இருக்கும். எதிரி பிரச்சனை தீங்கிரும். அப்போ தொழிலில் இருந்த பிரச்சனை, தொழில் இருக்கிற முடக்கம்லாம் உங்களுக்கு தீரும். சரிங்களா? அதே போல் மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து 6க்கு போவார். அப்போ கண்டிப்பாக 8க்கு போவார். அப்போ கண்டிப்பாக திடீர் அஷ்டம் திடீர் லாபம் கிடைக்கும். ஏன்னா 6ல் ராகு, 8ல் குரு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், திடீர் யோகம் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் ராகு 6ல் இருக்கும்போது கண்டிப்பாக திடீர் பண வரவு கொடுக்கும். அப்போ திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ 8ல் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக இந்த துளாராசி அன்பர்கள் எப்பவுமே வந்து கலகலன்னு இருக்கக்கூடியவங்க, ஏதாவது காமெடியாக பேசக்கூடியவங்க, எதையுமே வந்து பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க. அப்போ இந்த பாசிட்டிவ் மைண்ட் இப்போ வந்து வந்துருங்க. இந்த வருட பிறக்கையில் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் வந்துடும். மற்ற பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் மாதக்கோள்கள் தான் வந்து பயிற்சி ஆகும். சுக்கிரன் பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதக்கோள்கள். இவங்க மாதம் மாதம் பயிற்சி ஆவாங்க. அது சின்ன சின்ன மாற்றங்களை தான் கொடுக்கும். ஆனால் நிரந்தர பலன் இந்த வருடம் பூரா எதை பற்றி ஓடுவீங்க அப்படின்னா, மண்மனை சார்ந்த விஷயத்தில் தேக்கம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக துளாராசி யாராக இருந்தாலும் அது மண் வீடு மனை கட்டுற யோகமோ, இல்லை ஒரு மனை வாங்குற யோகமோ, இல்லை ஒரு வீடு வாங்குற யோகமோ, இல்லை வீட்டோடு வாங்குறதோ, இல்லை கடகணி கட்டி வாடகைக்கு விடுறதோ, இந்த மாதிரி விஷயம் நடைபெறும். அதே போல் உடல் உபாதைகள் நீங்கும். அதே போல் எதிரி தொல்லை நீங்கும். அதே போல் வறுமை நீங்கி உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனை வந்து அடையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் 6ல் ராகு. சரிங்களா? அதே போல் 8ல் குரு திடீர் அதிர்ஷ்டத்தில் லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா 8ல் குரு இருக்கும்போது சொத்து பத்து பிரச்சனை, உயிர் பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தீர்வு தன்மை கொடுக்கும் 8ல் குரு போயிட்டாருன்னா. அதே போல் கணவன் மனைவி இந்த பிரச்சனை தீரும். சரிங்களா? இதெல்லாமே இந்த ஒரு காலம் உங்களுக்கு என்ன ஆகும் நடக்கும். சரியா? அதுக்கு முன்னாடி உங்கள் விதி ஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா இந்த கிரகங்கள் நான் சொன்ன சுப கிரகங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு இருக்கணும். அதே போல் இந்த கிரகங்கள் நல்ல நிலையில உங்களுக்கு இருக்கணும்.
அதை கேட்ட போல் நீங்கள் அதை முடிவு எடுங்க. அதே போல் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற உங்கள் முடிவை செயல்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன வேணும், நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த ஒரு காலம் உங்களுக்கு 100க்கு கண்டிப்பாக 75% ஒரு நல்ல சுபமான பலனை தான் செய்ய போகுது. சரிங்களா? உங்களுடைய நீங்கள் என்ன நீண்ட நாள் நினச்சிருந்த எண்ணங்கள் நிறைவேறும். உங்கள் மனதில் தெளிவு பிறக்கும். நம்ம என்ன செஞ்சால் வந்து உத்தியோகத்தில் வந்து நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. சரிங்களா? இவ்வளோ அந்த மன உளைச்சல் மன டார்ச்சல் தீரக்கூடிய வருடமாக இந்த வருட காலம் அமையும். ஏன்னா எப்போவுமே இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. ஏன்னா யோகாதிபதி ப்ளஸ் 5 கூறியவர், பூர்வீகம் சார்ந்த அனுகூலம், 6ல் ராகு, கண்டிப்பாக தொழில் ரீதியான பிரச்சனை தீரும். வருமான சார்ந்த பிரச்சனை, 7ல் குரு வக்கரவத்தியில் இருக்கார். அப்போ சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அப்போது இந்த ஒருவோட காலம் எப்படி இருக்கும் உங்களுக்கு 75% நல்ல பலன் தான் செய்ய போகுது. மற்ற கிரகங்கள் மாதம் மாதம் செல்லும். அது வந்து இது இந்த கிரகங்களுடைய பலன்களை தான் என்ன பண்ணும், சின்ன சின்ன மாற்றத்தை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை, நம்ம சுப காரியங்கள் சொன்னோம், அதே போல் சுபமான ஒரு வீடு கட்ட சொன்னோம். அது மாதிரி இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது வண்டி வாகன சேர்க்கை, சுப காரியங்கள் நடக்கிறது, அதே போல் ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்தை அந்த கிரகங்கள் இழுத்து செல்லும். ஆனால் இந்த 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 வருடக்கோள்கள் தான் அந்த பலன் நிர்ணயிக்கும். அப்போது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு என்ன ஆகும்? நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் நடந்தே தீரும். அது நல்ல ஒரு வருடமாக இந்த புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு அமைய வாழ்த்துக்கள். அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எண்ணத்தில் இருந்தால் ஒரு முடிவு தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க. இது எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, செய்யலாமா செய்யக்கூடாதா, ஒரு மனக்குழப்பத்திலே இருப்பீங்க. அந்த மனக்குழப்பத்தை விட்டு துணிஞ்சு இறங்குங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தால் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, பதவி உயர்வுலாம் கிடைக்கும். அதே போல் திருமணம் இருந்தால் தடை தாமதம் நீங்கள் திருமணம் நடக்கும். உடல் பிரச்சனை இருந்தால் உடல் பிரச்சனையும் தீர்ந்துடும். ஏன் அப்படின்னா 6ல் ராகு இருக்கும்போது கண்டிப்பாக உடல் பிரச்சனை தீர்த்து வைப்பார். அதனால் துளராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு காலம் கண்டிப்பாக 75% உங்களுக்கு நன்மையான பலன் தான் செய்ய போகுது. கண்டிப்பாக நீங்கள் துணிந்து இறங்குங்க, எல்லாத்தையும் நீங்கள் வெற்றியை பெறுவீங்க. கடன் அடைச்சு உங்கள் வாழ்க்கையை மீண்டு வரும் தன்மையை இந்த ஆங்கிலம் புத்தாண்டு கண்டிப்பாக 12 மாதங்களும் கை கொடுத்தே தீரும்.